பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சக்தி பொன்னிக்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் உன் கழுத்தில் தாலி கட்டினேன். எனக்கு அப்பவும் வேற ஒரு பொண்ணு கூட தான் லவ் இருந்துச்சு. அவள் கூட தான் நான் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை முழுக்க வாழணும்னு நினச்சேன். ஆனால் அவர் சொன்ன காரணத்துக்காக தான் தாலி கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொன்னி சொல்கிறாங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்தே உங்களை ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஹஸ்பண்ட் ஒன்று வரதா இருந்தால் அது நீங்களாக தான் வரணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன் சக்தி. அதே மாதிரி நீங்களே எனக்கு கிடச்சிட்டீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தண்ணியில் விழுந்தப்போ எனக்கு ஒரு நிமிஷம் உயிரே போச்சு பொன்னி. எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? எனக்கு நீச்சல் கூட தெரியாது. ஆனால் உன்னை காப்பாற்றணும்னு ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால தான் தண்ணியில் குதிச்சு உன்னை காப்பாற்றினேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நான் கிணத்துல விழுந்தப்போ நீ என்னை எவ்வளோ ஃபீல் பண்ணி பயந்து போய் காப்பாற்றிருப்பேன்ட்டு. கார்த்திக் கேட்டான், உனக்கு நீச்சல் தெரியாதுடா, எப்படிடா நீ போய் பொன்னியை காப்பாற்றின அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஒரு நம்பிக்கை தான், பொன்னி மேலே இருக்க லவ் தான். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கை முழுக்க நீ என் கூட இருக்கணும் பொன்னி அப்படிங்கிற மாதிரி பொன்னிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு சக்தி. சின்ன வயசுலேயே உங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவும் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் பேசி வச்சுருந்தாங்க சக்தி. குடும்ப சூழ்நிலையால தான் நான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன், எனக்கு அதில் விருப்பமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சக்தி வந்து பொன்னிக்கிட்ட சொல்கிறாங்க, நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட காதலை சொல்கிறாங்க. உடனே பொன்னி வந்து அழுதுகிட்டே ஓடி வந்து சக்தியை வந்து ஹக் பண்ணிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.